உற்சாகப்படுத்துங்க வீரர்களை. டைம் ஆயிட்டுல வந்து உற்சாகப்படுத்துங்க. இதைத் தொடர்ந்து Idaiyankulam B team vs PK Brothers Valliyur. இந்த ஸ்டேஜ் பக்கத்தில் வந்துடலாம், நேரம் இல்லை, ரெடி ஆகி நீங்க வந்துருங்க. Idaiyankulam B team vs PK Brothers Valliyur stage பக்கத்தில் வந்துடலாம். அம்பையருக்கு டீ கொடுங்க,
எங்கடா இருக்கு வெளியே போல அடிச்சு போடுவேன்.
அப்ப காபி கொடுங்க.
தூர போல தூர போல.
இதனைத் தொடர்ந்து Idaiyankulam B team versus PK Brothers Valliyur. வீரர்கள் தயவு செய்து ஆடுகளம் பக்கம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். First half
எடு என்னன்னு பார்ப்போம். எடு என்னன்னு பார்ப்போம். என்ன இருக்கு? என்னன்னு காமில நான் வாங்கிட்டேன்.
Idaiyankulam B team versus PK Brothers Valliyur. தயவு செய்து ஆடுகளம் பக்கம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இது வேண்டாம். புட்டி உள்ள புடி. என்ன வெளியே போல.
Second half Idaiyankulam A versus CK Pudupettai.
உனக்கு ஈக்கல அது.
இரண்டாவது மேட்சாக 007 பிரம்மதேசம் விசஸ் புலங்கடியிருப்பு. மூன்றாவது மேட்சாக திட்டுவிளை விசஸ் JMT Melaupurani.
Manjuvilai 5 புள்ளிகள், தோப்பூர் 4 புள்ளிகள்.
ஸ்கூல் டவுசர் தௌசண்டே அதே தான்.
Idaiyankulam B team vs PK brothers Valliyur. இந்த ஸ்டேஜ் பக்கத்தில் வந்துடலாம், டைம் இல்லை, சீக்கிரமா வாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிய போது நீங்கள் சீக்கிரம் வாங்க. Idaiyankulam B PK brothers Valliyur. உங்களோட முடிஞ்சு ஃபர்ஸ்ட் ஹாஃப்.
இவன் தூரே உத்தரவல
கபடி ஒருங்கிலப்பா, யாருமே காணலப்பா, கொஞ்சம் ஸ்டேஜுக்கு வாங்க.
இவன் இல்லை, இவன்ல
ஒருங்கிலப்பா, யாருமே இல்லையா, ஸ்டேஜுக்கு வாங்க.
தூக்கிட்டு தூர போச்சுல சேர.
வெளியே வேகமா டீ கொடுங்க, ரொம்ப ஸ்லோவா வர,
Third raid.
Match உனக்கு எங்க மேட்ச் இருக்கு?
வேகமா வா, டீ குடி எல்லாத்துக்கும்.
நீ இதை போட்டு எங்க வேண்டாம். ரிப்பன்டே கட்டல. ரெண்டு வச்சிருக்கேன், ஒண்ணுமே கட்டல. இதை வாங்கி தான் வந்திருக்கான்.
கபடி ஒருங்கிணைப்பாளர் ரேக்லாண்ட் அவர்கள் எங்கிருந்தால் நீங்க ஸ்டேஜுக்கு வரவும். உங்களை ஆதிச்ச பெரிய தொழிலதிபர் தேடிக்கொண்டிருக்கிறார்.
உட்கார்ல, சம்பளம் உட்கார்ல.
Idaiyankulam B PK brothers Valliyur, இங்க சீக்கிரம் வாங்க.
முடி வலிக்கா?
எந்த ஊர்ல அது? இடையங்களா பியா ஒப்ப மோடி அதெல்லாம் டேங்கர் டேங்கர் ரெண்டாம் மேட்ச்.
அதாவது பாயிண்ட் சொல்லுங்க. அடுத்தபடியாக Idaiyankulam B PK brothers Valliyur. நீங்க ரெடி ஆடுகளத்துக்கு வாங்குவோம். விளையாட்டு முடிய போகுது, டைம் இல்லை. ஆடுகளத்துக்கு சீக்கிரம் வாங்க. Idaiyankulam B PK brothers Valliyur.
Last 2 minutes of play.
Idaiyankulam B team vs PK Brothers Valliyur. தயவு செய்து ஆடுகளம் முன் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Manjuvilai 8, Thoppur 5. Third right.
Idaiyankulam B team vs PK Brothers Valliyur. தயவு செய்து ஆடுகளம் முன் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணா கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணே.
டைம் இல்ல, ஃபர்ஸ்ட் ஹாஃப் அதோட முடிஞ்சு. Idaiyankulam B team PK Brothers Valliyur. First half முடிஞ்சு அதோட.
Last minutes of play.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
Idaiyankulam B team vs PK Brothers Valliyur. தயவு செய்து ஆடுகளம் முன் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து second half Idaiyankulam A versus CKM Pudupettai. தயவு செய்து தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Manjuvilai 9, Thoppur 7.
Idaiyankulam B team PK Brothers Valliyur. First half முடிய போது, அதோட முடிஞ்சு. கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, டைம் இல்ல.
அண்ணா, கொஞ்சம் காலம் தாமதம் இல்லாம சீக்கிரம் வாங்கண்ணே.
PK brothers Valliyur, சீக்கிரம் வாங்க கொஞ்சம். அதோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சு.
Thoppur 10, Manjuvilai 9.